அன்னவாசல் ஓவியம் செவுத்துல, மலைக்கோட்டை ஓவியம் ரூஃப்ல, ஆதி மனிதன் ஓவியம் குகைக்குள்ள, நாங்க வரைவோம் ஓவியம் டிராயிங் சீட்டுல. ஏய் தங்கமே, வாடி நேரமாச்சு.
ஏ தம்பி வாடா சீக்கிரம்.
பிள்ளையார் கோவில் வாசலிலே பாரத் நகர் சங்கம் நடத்துதுங்க ஓவிய போட்டி. பொங்கலுக்கு பொங்கல் நடத்துதுங்க கட்டுரை போட்டி. குடியரசு தினத்துல நடத்துதுங்க விளையாட்டு போட்டி. பிள்ளையார் கோவில் வாசலிலே பாக்குறத எழுதுறது ஓவியம், நாங்க படிக்கிறத எழுதுறது கட்டுரை. பாக்குறத எழுதுறது ஓவியம், நாங்க படிக்கிறத எழுதுவது கட்டுரை. விதவிதமா படம் வரைவோம் கருத்துடனேயே, விதவிதமா படம் வரைவோம் கருத்துடனேயே, நாங்க கலர் கலரா படம் வரைவோம் அழகுடனேயே.
ஏன்னா இது ஓவிய போட்டி.
வரி வரியா எழுதிடுவோம் திருக்குறளை, அதன் கருப்பொருளை விளக்கிடுவோம் எழுத்தினிலே. பண்பு வளர்த்து வீரம் வளர்த்து அன்பு செலுத்திட பாரதியின் பாட்டினை கட்டுரையாய் எழுதிடுவோம்.
போட்டி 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 இது கட்டுரை போட்டி. போட்டி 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 இது கட்டுரை போட்டி.
First prize, second prize, third prize, போட்டி போட்டு வாழ்ந்தாதான் முன்னேற்றம். First prize, second prize, third prize, போட்டி போட்டு வாழ்ந்தாதான் முன்னேற்றம். நாங்க தோத்தாலும் அதில் ஒரு சந்தோஷம், ஏன்னா எல்லாத்துக்கும் தருவாங்க ஆறுதல் பரிசு.
சாணியை கரைச்சு வாசலில் தெளிச்சு கோலத்தை போடுமா.
சரிகமப பதனி சச சனித பப மகரி சமா. சாணிய கரைச்சு வாசலில் ஊத்தி கோலத்தை போடும்மா. சரிகமப பதனி சச சனித பப மகரி சமா.
விசில் எடுத்து போட்டியை துவங்கி வைப்பார்.
கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு, எறும்பு வரல குருவி கத்தல. கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு, நான் தலை குளிச்சு தண்ணி தெளிச்சு வாசல் கூட்டுறேன், சாணி தெளிச்சு பரத்தி விட்டு கோலம் போடுறேன். குமரி கண்ட தமிழ் பொண்ணு நான் கோலம் போடுறேன், அரிசி மாவு கோலம் போடுறேன். கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு, கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு. அரிசி மாவை தேடி வரும் வாசலிலே கோல, அரிசி மாவை தேடி வரும் வாசலிலே. பூச்சி பொட்டு வாராது சாணம் தெளிச்சதாலே, பூச்சி பொட்டு வாராது சாணம் தெளிச்சதாலே. காலை வெயிலில் எறும்பு வந்து தின்னும் திரி திரியா அரிசி மாவு கோலத்திலே. சிட்டுக்குருவி கொத்தி கத்தி தின்னும் காலை வெயிலில் எறும்பு வந்து தின்னும் சிட்டுக்குருவி கொத்தி கொத்தி தின்னும். இப்போ சிறகடிச்சு பறக்குதே குருவி, சந்தோஷமா விடியுது பொழுது. எங்க தெருவில் எங்க ஊரில் எங்க நாட்டில் பாண்டி நாட்டில் சேர நாட்டில் சந்தோஷமா விடியுதே பொழுது. கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு, கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு. உலகம் முழுதும் தமிழர்கள் வாழுறாங்க, அவங்க வீட்டு தமிழ் பொண்ணு கோலம் போடுறா, வாசலில் கோலம் போடுறா. கைய தட்டுறா கைய தட்டுறா பழுப்பு நிற முடியழகி வெள்ளக்காரி. நல்லா கைய தட்டுறா கைய தட்டுறா பக்கத்து வீட்டு மஞ்சள் அழகி சீனாக்காரி. உலகம் முழுதும் தமிழர்கள் வாழுறாங்க, அவங்க வீட்டு தமிழ் பொண்ணு கோலம் போடுறா, வாசலில் கோலம் போடுறா. கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு, கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு. எறும்பு கில்ல குருவி கில்ல இந்த கோலம், இன்னைக்கு எறும்பு கில்ல குருவி கில்ல இந்த கோலம். கலர் கலரா புள்ளி புள்ளியா ஆறு முனையில் எட்டு முனையில் அழகான கோலத்தை பாருங்க. நம்ம ஊரு பெண்கள் போட்ட அழகான கோலத்தை பாருங்க.
கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு, கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு. ஒண்டி கருப்பு சந்தன கருப்பு கோவில், பெரியண்ணன் மாரியம்மன் கோவில், ஆனைமோகன் கோவிலே கிரவுண்டுல நம்ம ஊரு பெண்களுக்கு கோல போட்டிங்க. பாரத் நகர் நலச்சங்கம் நடத்துறாங்க, முப்பத்தொம்போது வருஷமா நடத்துறாங்க. கோலத்தை வந்து சந்தோஷமா பாருங்க ஒரு மக்களே, கோலத்தை வந்து சந்தோஷமா பாருங்க. முதல் பரிசு, ரெண்டாம் பரிசு, மூணு நாலு பரிசு, கோலம் போட்ட எல்லாத்துக்கும் ஆறுதல் பரிசு. வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, சந்தோஷமா வாங்கிட்டு போங்க. நம்ம ஊரு தலைவர் கையில் வாங்கிட்டு போங்க, நம்ம ஊரு தலைவர் கையில் வாங்கிட்டு போங்க. கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு, கொக்கர கொக்கரக்கோ சேவல் கூவிடுச்சு.